ஹாய் தம், இன்னைக்கு புதன்கிழமை தம்.
ஹாய்.
நம்ம வீட்டில் நைட் என்னந்த சாப்பாடு?
நைட்டு சாப்பாடு சிம்பிள் சாப்பாடு தான்.
ரொம்ப சிம்பிள் சாப்பாடுங்களா?
ஆமாம், இருக்கிறத வச்சு ஓட்டியாச்சு.
ஓகே தம். இருக்கிற வச்சு ஓட்டியாச்சு.
சாப்பாடு வடித்து விட்டாச்சு.
ஓகே தம்.
தயிர் மூணு மூணு பாக்கெட் தயிர்.
தயிர், ஓ மூணு பாக்கெட் தயிர்.
ஏன் மூணு பாக்கெட் தயிர்னா பழைய குழம்பு பழைய ரசம் இருக்குது.
ஆ ஓகே அத்த, மேனேஜ் பண்ணிக்கிறீங்க.
ஆமாம், அதெல்லாம் வேஸ்ட் பண்ண முடியாதுல்ல.
ஓ ஆமாம் ஆமாம்.
அதனால் தயிர் தாளிச்சு விட்டு பக்கோடா போட்டுடலான்ட்டு.
பக்கோடா.
ஆமாம், நாளைக்கு பேசிக்கலாம் இதெல்லாம்.
ஓ நாளைக்கு பேசிக்கலாம்.
ஆமாம், அதனால்
ஓகே அத்த. நீ நைட் ரொம்ப சிம்பிளாக வந்து முடிச்சிட்டீங்க.
ஆனால் வயிறு வயிறு ரொம்ப
வயிறு நம்பிரும். அதான் கழிச்சிக்க பக்கோடா இருக்குல்ல, இந்த ஆனால் தயிர் சாப்பாடு நல்லாயிருக்கும்.
ம் நல்லாயிருக்கும்.
அடிக்க வெயிலுக்கு தயிர் தாளிச்சிடுறீங்களா?
ஆமாம், தாளிச்சு சளி பிடிக்காதுல்ல, அதனால்.
ஆமாம் ஆமாம். ஓகே அத்த. வெங்காயம் போட்டு தாளிச்சு விட்றீங்களா?
வெங் ஆமாம் ஆமாம், நல்லா இப்போ
ஐயோ.
வெங்காயம் போட்டு தாளித்தா ஒவ்வொரு வாய்க்கு பட பட இருக்கும்போது டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ ஆ படு நல்லாயிருக்கும். நல்லா அந்த உளுத்தம்பருப்பு கடுகு போட்டு விட்டு.
ஆமாம், ஆளு கொஞ்சம் போட்டுக்கலாம்.
ம் ம்
வெங் தயிர் சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க.
ஆமாம் ஆமாம். அது இந்த வெயிலுக்கு தயிர் சாப்பிட்டா ரொம்ப நல்லது இல்லைன்னு தான்.
நல்லது தான். அதனால் தாளித்து சாப்பிட்டுக்கலாம் எதையோ ஒரு நாளைக்கு.
ஆ ஆ அதான் அதான்.
அதனால் மூணு பாக்கெட்டு போட்டு, ஏன்னா இந்த குழம்பு ரசம் இருக்கும்போதே வந்து வச்சா மீதியே கிடக்கும்.
ம் ம் சரி சரிங்க.
அதனால்
ம் ஆமாம், தட்டைப்பயிறு குழம்பே இருக்கும்.
ஆமாம்
அதுவே சூடு பண்ணி அப்படியே பிடிச்சி சாப்பிட்டா அதுவே எல்லாமே சாப்பிட்லாம்.
ஆமாம், எல்லாம் செலவு பண்ணிவிட்டா பக்கோடா போட்டு கொடுத்து சாப்பிட்ருவாங்க.
ம் ம் அவ்வளோதான். பக்கோடா எல்லாம் கலக்கி வச்சிட்டிங்களான்ட்டு இல்லை ஏன்னா இந்த பெரிய வெங்காயம்,
எல்லாமே கலக்கி வச்சிட்டேன். அது தண்ணி விடும். பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, அப்புறமேட்டு உப்பு கொஞ்சம், அப்புறம் சிக்கன் மசாலா, மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு ஒரு அரை ஸ்பூன்.
ஆ ஓகே இந்த சிக்கன் மசாலா, மிளகாய்த்தூள், இஞ்சி பூண்டும் போட்டிங்களா?
ஆமாம், அப்புறமேட்டு மூ ஒரு பூண்டு ரெண்டு கட்டி நல்லா தட்டி போட்டிருக்கேன்.
ஓ பூண்டு தட்டி போட்டிருக்கீங்க.
ஆமாம், போட் அவ்வளோதான்.
ஓ அவ்வளோதானா? இல்லை இல்லை வேறு?
சோம்பு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் போட்டு, அப்புறமேட்டு கடல மாவும் அரிசி மாவும் போட்டு உப்பு பார்த்துட்டு அப்படியே போ பிடிச்சி பிடிச்சி போட வேண்டியது தான்.
ஆ ம்
அது அதுதான் நம் ஆமாம் ஆமாம், நம்ம ஸ்டைல் பக்கோடா.
ஓ அவ்வளோதான். டைம் ஆயிடுச்சு, ஏழே முக்கால் ஆயிடுச்சு. போட்டால் அவங்களும் வந்துடுவாங்க, சாப்பிட்றலாம். நம்ம ஸ்டைல் பக்கோடா.
ம்
சரி, இந்த பக்கோடா போடும்போது காமிச்சிக்கலாம்.
ஆ காமிச்சிக்கலாம்.
ஓகே, பாய் தம்.
பாய் பாய்.
பாய். நல்லா வெங்காயம் வணங்கிட்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க கடையிலேருந்து வந்துட்டாங்க. அத்தையும் பார்த்தீங்கன்னா பக்கோடா செஞ்சு முடிச்சிட்டாங்க. இப்போ நாங்கள் எல்லாமே ஹாலில் எடுத்து வச்சுட்டு இல்லை ஒட்டுக்கார உட்காந்து சாப்பிட போகிறோம். மேக்ஸிமம் வந்து டெய்லி நைட் ஆனால் ஒட்டுக்கார உட்காந்து சாப்பிடுவோம். வாங்க என்னென்ன சாப்பாடு செஞ்சுருக்கோன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சுட சுட சாப்பாடு. இன்றைக்கி எல்லாமே சாப்பாடு வந்து செஞ்சாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா தட்டைப்பயிறு கத்திரிக்காய் புளிக்குழம்பு இருக்குன்னு சொன்ன பார்த்தீங்களா, நல்லா வந்து பார்த்தீங்கன்னா கெட்டியாக இருக்குங்க. சூடு பண்ணி வச்சாச்சு. இதுவே சாப்பாட்டுக்கு அதை கண்டி போட்டோமா மறு சாப்பாட்டுக்கு பிடிச்சி சாப்பிட்லாம். அந்தளவுக்கு வந்து சுண்டிக்கிச்சு. டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். புளிக்குழம்புலையா டே பழைய குழம்பு டேஸ்ட் நல்லாயிருக்கும். அப்போ கொஞ்சமாக கொள்ளு ரசம், தயிர் வந்து மூணு பாக்கெட் போட்டு வந்து தாளிச்சு வச்சுட்டாங்க. தயிர் சாப்பாடு பார்த்தீங்கன்னா பையன் விரும்ப விரும்பி சாப்பிட்ருவாங்களா, அவருக்கு வந்து குழம்பு வேணான்ட்டாரு. தயிர் மட்டும் ஊற்றுங்க நான் சாப்பிட்டுக்கிறேன்ட்டாரு. இந்த வெயிலுக்கு வந்து குழந்தைங்க தயிர் கொடுத்தா தான் கொஞ்சம் அந்த வெயில் வெயிலுக்கு கொப்பளம் கொப்பளம் எதுவும் வராமல் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பக்கோடா பார்த்தீங்கன்னா அத்தை சூப்பராக மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வந்து சுட்டுட்டு எடுத்துட்டாங்க. கண்டிப்பாக ஃபுல் ரெசிபி வேணால் சொல்லுங்கள், நாங்கள் வீடியோ போடுறோம். கடையில் போடுறத விட வீட்டில் போடுறது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கூட எண்ணெய் உரியாமல் செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சுங்க. ஆளுக்கு பிளேட் தான் வந்துச்சு. நாங்களாம் வந்து சாப்பிட்டு முடிஞ்சது. நைட்டு வந்து எல்லாமே ஃபினிஷ், எந்த குழம்பு எதுவுமே மீறி ஆகலை. எல்லாமே சாப்பாடு முதற்கொண்டு எல்லாமே காலி ஆயிடுச்சு. உங்களுக்கு நைட் என்ன சாப்பாடுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.